ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மறுபடியும் இந்த வீடியோ போட முடியும். வாங்க, இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா இன்னைக்கு வந்து அதிகமாயிருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தேழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் எண்பத்தேழாயிரத்தி அறுநூத்தி ஐ எண்பத்தேழாயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு ஐம்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்னைக்கு வந்து அதிகமாயிருக்குங்க, பதிமூணாம் தேதி மே மாதம். அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட் விலை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.